வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கண பேர் வந்து எனக்கு பர்சனலாக கால் பண்ணி கொண்டிருக்கிறீங்க முக்கியமான விஷயம் அதால தான் நான் அந்த லைவுக்கு வர இருந்தது என்னோடய இருக்கிறது ரெண்டு ஃபோன் இந்த ரெண்டு ஃபோன்லையுமே மூணு வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கேன் ரெண்டு வாட்ஸ்அப் பிஸ்னஸும் ஒரு நார்மல் வாட்ஸ்அப்பும் போட்டிருக்கிறேன் அதில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லோருடையும் திரும்பி கதைச்சி கொண்டிருக்கிறேன் கெனை பேர் சொல்லியிருக்கேனும் நீங்கள் லைவுக்கு வேற இல்லை வந்து நாங்களுக்கு சரியான மாற்றமாக இருக்கிறது நாங்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கோம் அதால் என்ன நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லுங்கோ என்னடா யூடியூபர்ஸ் பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒன்பது விதமான யூடியூபர்ஸ் வந்து சரியான விஷயம் தான் எழுதி கொண்டிருக்கிறேன் இந்த யூடியூப் இந்த காணொலி அதாவது வந்து நான் இப்போ இனிமேல் விடப்படுகின்ற காணொலிகளை வந்து பிழையான விஷயத்தில் பயன்படுத்துகிற யூடியூபருக்கு எதிராக நான் ஒரு காப்பி ரைட்டு இது ஒன்று எடுப்பேன் அது இப்போவே நான் ஓன் பண்ணுறேன் இதில் நீங்கள் யூடியூபர்ஸ் இதை பார்ப்பீங்கள் இந்த நான் சொல்கிற விஷயத்த சொல்லாமல் இதில் இருக்கிற ஒன்று ரெண்டு விஷயங்களை மட்டும் கட் பண்ணி அதை வைத்திய தற்கொலை செய்து கொண்டார் வைத்தியர் ஓடி விட்டார் என்று சொல்லி நீங்கள் போடுகின்ற தலையங்கள் சம்பந்தமான கொப்பிரைட் ப்ரொடெக்ஷன் அதாவது இந்த வீடியோ இன்றே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தொராந்தேதிக்கு பிறகு நான் போட அதாவது நான் நான் முதல் சொல்லியிருக்கேன் க்ளியராக வந்து நீங்கள் என்னுடைய யூடியூப்பை போக்கலாம் நான் இல்லை நான் சாப்பிடாம இருந்து இருக்கிற நேரங்களில் கூட நீங்கள் அண்ணா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எங்களை தர நான் யோசிக்கணும் உங்களுக்கு டூ தௌசண்ட் வியூவில் இருக்கிறது வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வியூ நான் சாவாச்சரியில் சாப்பிடாம இருக்கிற நேரங்களில் கூட உங்களுக்கு நான் வீடியோஸ் வந்துருக்கிறேன் நீங்கள் பார்க்கட்டுமென்னு சொல்லி என்னால் இந்த போராட்டத்தை உலகளவில் கொண்டு போனது வந்து உங்களுடைய பெருமைதான் சாரம் அதில் உண்டு ரெண்டு யூடியூபர்ஸ் அதாவது வந்து அந்த இந்த போராட்டத்தில் வந்து அதாவது வந்து பாதிக்கப்பட போகிற கூடிய கூடிய ஆக்களிடமிருந்து நீங்கள் ஒரு ஒரு சில ஒரு கொஞ்சம் பணத்தொகைகளை வேண்டிக் கொண்டு என்னுடைய வீடியோக்களையும் பாவித்து எனக்கு எதிராக கருத்துக்களை விடுதியில் வந்து எனக்கு உண்மையாகவே சரியான கவலையாக இருக்கிறது நான் நினைக்கிறேன் நீங்கள் உண்மையான விஷயத்தை சொல்லும்போது மக்கள் உங்களை ஆதரிப்பார்கள் இல்லாத ஒரு நாள் வந்து மக்கள் உங்களுக்கு முத்திரை குத்தி விடுவார்கள் என்று நினைக்கிறேன் விஷயத்துக்கு வருவோம் அதனால் இந்த வீடியோக்களை தாங்கள் பாவிப்பது அதாவது இந்த யூடியூப் லைவ் வீடியோக்களை வந்து நீங்கள் பாவிக்க இயலாது அது கொப்பிர protector இப்போ கூட டாக்டர் ராம்நாதன் நான் சொல்லி ஒரு ஒரு ஆள் கிரியேட் பண்ணியிருக்கிறார் அவரை நான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறேன் என்னுடைய யூடியூப் வீடியோக்களை யாரையுமே பாவிக்க முடியாது அது வந்து கொப்பிரைட் ப்ரொடெக்டர் சேம் டைம் இந்த ஃபேஸ்புக் லைவுகளை வந்து நீங்கள் பிள்ளையான விஷயத்தில் பாவிப்பீர்களா இருந்தால் அதற்குரிய கோப்பிரைட் ப்ரொட்டக்ஷன் கூட நான் உங்களுக்கு நடவடிக்கை எடுப்பேன் ஏன்னா நீங்கள் அது பிள்ளையான விஷயத்தில் வந்து முக்கியமாக சில பல ஆக்களிடம் வந்து காசுகளை பண்ணிக்கொண்டு நீங்கள் இப்படியான வேலை செய்கிறீர்கள் என்று என்னுடைய பொதுவான அபிப்பிராயம் இல்லை தொண்ணூற்றி ஒன்பதமான தொண்ணூற்று தொண்ணூற்றொம்பது விதமான யூடியூபர்ஸ் அப்படி செய்கிறீங்க ஒன்று ரெண்டு பேர் தான் அப்படி செய்யிருக்கணும் விஷயத்துக்கு வாரன் இந்த பிரச்சனையால் வந்து நீண்டு கொண்டே போகுது பூதாரமாக வெடிக்குது நான் இப்போவும் சொல்கிறது அந்த வைத்தியர்களோட இருபத்தஞ்சி வைத்தியர்களிடம் நாங்கள் இப்போவும் ஒரு ஒரு ச அதாவது வந்து உங்களுடைய உங்களுடைய பேரில் ஏற்படுகிற காலம் வந்து நான் கிட்ட இதில் கேள்விப்பட்டிருக்க நாலு டாக்டர்ஸ் வந்து ரிசைன் பண்ணினோம்னு சொல்லி இப்போ ஒன்று ரெண்டு மூன்று பேர் செய்த வேலையால் எல்லாருடைய வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டு பொதுவாகவே எல்லா எல்லா வைத்தியர்களை நோக்கியும் கைகள் நீட்டப்படுகின்ற விஷயம் ஒன்று வந்திருக்குது நான் முக்கியமாக இந்த கோலை வந்து அதாவது இந்த லைவுக்கு வந்து காரணம் கனவே நான் என்ன செய்யணும் என்று தெரியாமல் கேட்டுக்கொண்டிருக்கிறபடியால் அதில் தான் நான் இந்த லைவுக்கு வந்தேன் இப்போவும் யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற விஷயங்கள் சம்பந்தமாக எனக்கு சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது திங்கட்கிழமை காலை வரைக்கும் பொறுமையாக இருக்கவும் அதில் நாங்கள் பார்த்து கொள்ளலாம் எங்களுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் மாறான நடவடிக்கை செய்கின்றது அன்று நொதம் ப்ரவின்ஸ் ஹெல்த் டயலாக் என்று சொல்லப்படுகின்ற திட்டமிடப்பட்ட ஒரு ப்ரெசன்டேஷன் டாக்டர் சமன் பத்ரன் அவர்களால் திட்டப்படம்பட்ட ரீதியில் செய்யப்பட்ட இது ஒன்று அன்று வெளியாகி இருந்தது அந்த இருந்து அவர் வந்து என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால் அதாவது வந்து யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணமே நெருப்பு நெருப்பாக இருந்து கொண்டிருக்கின்ற போது சாவஜெரி ஆதார வைத்தியசாலை பிரச்சனைகள் வந்து மொத்தமாக கதைக்கப்பட்டு போது டாக்டர் வைத்திய சமன் பத்ரன் அவர்கள் ஒரு ப்ரெசன்டேஷனை செய்திருந்தார் நீங்கள் அதை ஒன்லைன் பார்த்துருக்கலாம் அது வந்து சரியான ஒரு ஒரு துரோக செயலாகவே நான் பார்க்குறேன் நான் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்வது எல்லா வைத்தியர்களை நோக்கியும் கை நீட்டாதீர்கள் அவர்கள் அவர்கள் சில நேரத்தில் பணம் சம்பந்தமான விடயத்தில் விளைவிட்டிருக்கலாம் ஆனால் எனக்கு தெரிய தொண்ணூற்றி எட்டு விதமான வைத்தியர்கள் தொண்ணூற்றி ஒன்பது விதமான வைத்தியர்கள் தாங்கள் விரும்பி ஒரு நோயாளியை பாதிக்கும் விதமாக என்றுமே நடப்பது நடப்பதில்லை நானும் ஒரு சாதாரண வைத்தியனே அப்போ நீங்கள் வைத்தியர்களை நீங்கள் நோக்கி குறைநீட்டும் போது அதை என்னை நோக்கி நீட்டுகின்ற கையாகத்தான் அமையும் சாதாரணமாக ஒரு வைத்தியனாக நாங்கள் தோ தோழிலே ஸ்டெடஸ்கோப் போடுகின்ற போது ஒரு ஒரு சர்ஜனாக நாங்கள் ஒரு சர்ஜிக்கல் கிட் போடுகின்ற போது எங்களுடைய சாதாரணம் எனம் சொல்லும் நாங்கள் எந்த நோயாளியையும் பாதிக்குமாறு நடவடிக்கை எடுக்கக்கூடாது ஆனால் பணம் சம்பந்தமான விஷயங்களை அவர்கள் பிழைவிட்டிருக்கலாம் சாதாரணமாக சா எங்களுடைய வைத்தியசாலையிலே செய்யக்கூடிய ஒரு சர்ஜரியை அவர்கள் டிலே பண்ணி கொண்டு போய் ப்ரைவேட்டிலே செய்திருக்கலாம் அது நடந்திருக்கலாம் பட் அவர்கள் அங்கே செய்கின்ற சர்ஜரியை வந்து ஒரு நாளுமே கவனக்குறைவாகவோ அல்லது பேஷண்ட்ஸ் ஆட்டுமோன்னு சொல்லி ஒரு வைத்தியன் கூட செய்ய மாட்டார் அது நான் நூறு வீதம் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது நானும் அவர்களில் ஒருவன் என்ற அடிப்படையில் அவர்கள் அப்படி செய்ய போதில்லை ஆனால் சாதாரணமாக காலில் ஒரு புண் வந்தால் எங்களுடைய வெளியாருக்கு வெளிநாட்டு ஆக்களிடம் கதைக்கும் போதும் உங்களுக்கு யாராவது வெளிநாட்டுக்கு சொந்தக்காரர்கள் இருக்கிறார்களா என்று கேட்கறது ஆம் என்று சொல்லும்போது அவர்களை கதைக்கு கொடுப்பது அப்போது அவருக்கு சொல்வது ஐயா இவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை எங்களுடைய அம்மாவை காப்பாற்ற உண்டு அப்போ நாங்கள் சாதாரணமாக காலில் ஒரு புண் வந்து ஒரு ஓரல் ஆன்டிபயோட்டிக் குடிக்கிற ஆன்டிபயோட்டிக்கோட வீட்டை அனுப்பக்கூடிய பேஷண்ட்ஸை நாங்கள் ஓட்டிலே ஆப்பிட் பண்ணி அவருக்கு ஐவி ஆன்டிபயோட்டிக் போட்டு அவருக்கு ஏசி போட்டு கொடுத்து மூணு லட்சம் அஞ்சு லட்சம் வேண்டுகிற விஷயங்கள் உண்மைதான் அதில் யாரையும் எந்த வைத்தியரும் அதை மறக்க முடியாது நீங்கள் அவ்வளவு சுத்தமானவர்கள் என்று சொல்லக்கூடியது நீங்கள் அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையிலேயே பிரைவேட் செய்யக்கூடாது நீங்கள் கௌரி அம்மா மாதிரி இருந்திருக்க வேண்டும் அதை நீங்கள் தெளிவாக வழங்கிக் கொள்ளுங்கள் உங்களுடைய பண ஆசை இல்லை உங்களுடைய காசு ஆசை இல்லை என்று நீங்கள் சொல்லுவீர்களா இருந்தால் பாஸ் அவுட் பண்ணுற காலத்திலிருந்து இன்று வரைக்கும் பிரைவேட் செய்யாமல் இருந்திருக்க வேணும் நீங்கள் சொல்லுவீங்க அது எங்களுடைய அடிப்படை உரிமை என்று ஒத்துக்கொள்கிறேன் ஜாழ்ப்பாணத்தில் உள்ள பிரச்சனை என்னென்னு சொன்னால் உதாரணத்துக்கு சாவச்சேரி வைத்தியசாலை எடுத்து பார்த்தோம் என்றால் கூட சாவச்சேரி வைத்தியசாலைக்கு வெளியே இருக்கின்ற இரண்டு வைத்தியசாலைகளில் வந்து சர்ஜரி செய்யக்கூடிய வசதிகள் எக்ஸ்ரே அதாவது வந்து டிஜிட்டல் எக்ஸ்ரே எடுக்கக்கூடிய வசதிகள் இருக்கும் போது திட்டமிட்ட ரீதியில் கவர்மெண்ட் வைத்தியசாலைகள் வந்து புறக்கணிக்கப்பட்டு அவைகள் அப்படியே வைக்கப்படுகின்றது தான் உண்மை அங்கேயே நாங்கள் எக்ஸ்ரே நாமினி ஆமை அதாவது எக்ஸ்ரே ஆமை கலட்டி விட்டுவிட்டு நீங்கள் வெளியே போய் எடுத்துக்கொண்டு வாங்கோ எக்ஸ்ரே ஒன்று எடுத்துக்கொண்டு வாங்கோன்னு சொல்லப்பட்ட வரலாறுகள் முன்பு அதாவது சாவச்சேரி வைத்தியசாலையில் வெளியே உள்ள பிரதான இரண்டு வைத்தியசாலைகளை பார்த்தீர்கள் சொன்னால் இரண்டு பிரதான முக்கியமான நர்சிங் ஆஃபீஸர்ஸ் தான் அவைகள் பதிக்கப்பட்டிருக்கின்றன அப்போது அந்த நர்சிங் ஆஃபீஸர்ஸ் வந்து இங்கே வேலை வேலை செய்து கொண்டிருந்தார்கள் அவர்கள் சொல்லிவிட்ட விஷயம் வந்து அதாவது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூ மெடிக்கேராக இருக்கலாம் அல்லது கிரீன் இருக்கலாம் அவர்களுடைய பதிவுகள் வந்து அந்த நர்சிங் ஆபிசர்ஸ் பேரில் தான் இருக்கின்றன அப்போது அவர்கள் சொல்வார் நீங்கள் அதுல முன்னுக்கு கிரீன்ல போய் ஒருக்கா காட்டிட்டு வாங்குவேன் அவர் நல்லா மறந்து போடுவார்னு சொல்லிட்டு அப்புறம் ஒன் ஷோட் டாக்டர் கூட இருந்து சாதாரணமாக நான் வைத்தியனாக வேலை செய்யும் போது நான் பிடிஆர்டிக் சாந்தினி கணேசன் மேடம் அவர்களிடம் தான் நான் பயின்றேன் அது இன்று வரைக்கும் நான் பிரைவேட் செய்யவில்லை ஒரு நாள் ரெண்டு நாள் நான் உண்மை சொல்லியிருக்கிறேன் என்னுடைய காசு கார க பற்றாக்குறை காரணமாக லோன்களில் இறுகி இருந்தபோது வீட்டிலேயே நான் என்னுடைய கார் கராச்சிலே நான் போட்டுக்கொண்டேன் அதுலேயும் நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று நாள் அப்படி அந்த கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய்க்கு கூட மருந்துகள் எடுத்து அப்படியே விட்டுவிட்டு தான் நான் போனேன் அந்த மருந்துகளை கூட திருப்பி கூட கொடுக்கவில்லை இப்போது நீங்கள் கராச்சி போய் பார்த்தாலும் அந்த மருந்துகள் அப்படியே இருக்கும் அவர்கள் போட்டு இரிக்கப்பட வேண்டியவை அதனால் நான் சொல்ல வேண்டும் என்றால் நாங்கள் நாங்கள் கையில் அதாவது பண சுத்தம் என்று ஒரு வைத்தியர் சொல்லுவராக இருந்தால் அது நகைப்புக்குரிய விடயம் அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் சனமும் சிரிக்கும் ஆனால் நீங்கள் சுத்தமாக வேலை செய்கின்றீர்கள் என்பதில் எனக்கு எல்லவையும் சந்தேகம் இல்லை அதாவது நீங்கள் வைத்தியசாலையில் வேலையின் போது வேலை நேரத்தில் வீட்டை நிற்கிறீர்களா இல்லையா என்பது சம்பந்தமாக நாங்கள் உங்களுடைய டைரியலை கூட எடுத்து பார்க்கலாம் நீங்கள் ஓவர் டைம் எழுதுகிறீர்களா ஆறு மணித்தாலும் ஓவர் டைம் எழுதுறீர்கள் அதுதான் சொன்னேன் நான் உங்களில் வந்த ஒருவன் ஆதலால் நீங்கள் என்னோட கையை நீட்டும் போது நான் என்னுடைய கால்களை உங்களை நோக்கி நீட்டுவேன் அப்போது போது உங்களுக்கு எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கும் ஏனென்றால் நீங்கள் வெளியில் நிற்கும் போது உங்களுடைய கார்களில் பிரைவேட்டில் நடக்கின்ற சிசிடிவி கேமராக்களையும் பார்த்து இதே ஆறு மாதத்துக்குரிய உங்களுடைய ஓவர் டைமையும் எடுத்து பார்ப்பதால் ஃபினான்ஷியல் தேஃப்டு சொல்லுவாங்க அதாவது வந்து நீங்கள் என்ன சொல்றது கவுண்ட்ஸ் அப்படி உங்களுடைய உங்களை எடுத்து பார்த்தா உங்களோட ஓவர் டைம்ல இருந்து எல்லாமே நாங்கள் கதைக்கலாம் அதனால் பொதுமக்களிடம் நீங்கள் தேவையில்லாமல் ஒரு உங்களுடைய பேரை கெடுக்காமல் தேவை செய்து பொதுமக்கள் வந்து பெண்களுடன் படுத்து விட்டு வந்து என்னிடம் டாக்டர் ரோஷாந்த் என்று சொல்கிறவர் சொல்லியிருக்கிறார் என்னிடம் யாராவது அந்த ஸ்கிரீன்ஷாட் என்னிடம் இருக்கிறது அதனால் தான் கதைக்கிறேன் என்னிடம் யாராவது வாருங்கள் பார்ப்போம் நாங்கள் நீங்கள் இனிமேல் வந்து யாருடைய படுத்து விட்டு கரைக்கலைப்புக்கு வாருங்கள் பார்ப்போம் நாங்கள் உங்களை பார்த்துக்கொள்வோம் அப்படியானால் நீங்கள் சொல்லுகிறது என்னென்றால் எல்லா இளைஞர்களும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா இளைஞர்களும் பெண்களுடன் தவறான வகையில் பழகிக்கொண்டு எல்லா பெண்களையும் கூட்டிக் கொண்டு நீங்கள் ஒரு கார்டியாலஜிஸ்ட் உங்களிடையே வருகிறார்கள் அப்போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்ற அடி அதுதான் நான் சொன்னேன் நான் உங்களில் ஒருவேன் அதனால் முட்டாள்தனமான பதிவுகளை பேஸ்புக்களில் இடையேற்ற முக்கியமானது இரண்டாவது நான் தெளிவாகவே சொல்லியிருக்கிறேன் வைத்தியர்கள் வைத்திய கடமையிலிருந்து ஒரு நாளும் பிறல்வதில்லை அது எனக்கு தெரிய நான் நினைக்கிறேன் என்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும் என்னுடைய என்னுடைய ஆசான்களாக இருக்கட்டும் அவர்கள் பேஷன்ஸை பேஷன்ஸ் மாதிரி பார்ப்பார்கள் அதில் ஒரு டவுட்டும் இல்லை ஆனால் அவர்களை சொந்தக்காரர்கள் வழியே இருக்கிறார்கள் என்போது நாங்கள் அதை ஒரு வைத்தியசாலைக்கு எடுத்து அங்கே ஏசி போட்டு கொடுத்து அதனுடைய காலமை மாத்தியான மூன்று நேரம் ஓட்டவும் ஓன் செய்து நார்மல் ஒரு அப்பர் ரெஸ்பிரேட்ரேன் ரெஸ்பிரேட்ருக்கு இன்ஃபெக்ஷன் அப்படி ஒரு வைரல் ஃபீவர் நூற்றி எழுபத்தெட்டு பிளேட்லெட் கவுண்டில் இருக்கிற டெங்கு என்று சொல்லி நீங்கள் செய்த வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றன ஆகவே அவை சம்பந்தமாக கதைக்காமல் எனக்கும் பொறுமை இருக்கிறது நானும் சாதாரண மனிதன் தான் தாங்கள் இப்போது அதை இருக்க குல இருக்கிற குழம்பு இருக்கிற குட்டையில் தாங்கள் இவ்வாறு செய்யாமல் அமைதியாக இருப்பீர்களானாக இருந்தால் நாங்கள் அந்த நோதன் கிரிக்கெட் மச்சை பற்றி கதைக்க தேவையில்லை விட நடந்த விஷயங்களை கதைக்க பற்றி தேவையில்லை நாங்கள் ஒன்றாக சேர்ந்து மறுபடியும் உங்களுடைய பேர்களில் ஏற்படுகின்ற கலங்க கலங்கங்களை இல்லாமல் பண்ணி வைத்தியர்களுக்கு வந்து வருகின்ற நேரம் போகின்ற நேரங்களில் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கக்கூடிய மாதிரி வரும் நான் கதைக்கலாம் நான் என்னோட கதைக்க முடியும் ஆனால் நான் கதைக்க விரும்பவில்லை ஃபிங்கர் பிரிண்ட் வைத்து உங்கள் வைத்தியசாலைகளிலே நாங்கள் கேமராக்களை பூட்டி நீங்கள் பிரைவேட் வைத்தியசாலையில் வேலை செய்கின்ற நேர நேரங்களையும் பார்ப்போம் மறு ஆறு மாதத்துக்கு அதனால் சொல்கிறேன் என்னை கதைக்க வைக்காதீர்கள் நான் கதைத்தால் உங்களுக்கு அது சரியான கஷ்டமாக இருக்கும் வைத்திய அதன் அதன் விளைவு எல்லா வைத்தியசாலையில் வைத்தியசாலை வைத்தியர்களை நோக்கியும் நீங்கள் வைத்தியர்களுக்கு நடுவில் போய் நின்று கொண்டு கதைக்கின்ற குதர்க்கமான விஷயங்கள் எல்லா வைத்தியர்களையும் அதை பாதிக்க பாதிக்கும் நீங்கள் உதாரணத்துக்கு கௌரி அம்மாவையும் ஒரு ஒரு ஒருவர் அடியே என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் கொண்டு போய் விட்டுருவீங்க அவர்கள் கௌரியம்மா என்பது ஒரு கடவுள் அது உங்களுக்கே தெரியும் நீங்கள் எல்லாரிடம் கௌரிமேடத்தை தான் படித்திருப்பீர்கள் நீங்கள் கௌரியம்மா போன்றவர்களுக்கு நடுவில் போய் நின்று கொண்டு தப்பிப்பது பிழை அதுதான் என்னுடைய பொதுவான அபிப்பிராயம் நீங்கள் அது கண் ஆப்ரேஷன் செய்து போனா கண் போனதாக இருக்கலாம் அல்லது வந்து நாங்கள் கதைப்போம் கிணக்க இருக்குது சத்தியமூர்த்தி அவர்களுடைய அஹ் தொலை சம்பந்தமான நான் அவர்களுடன் கதைத்த கணக்க தொலைபேசி உரையாடல் கூட என்னிடம் பதிவாக இருக்கிறது நான் அவற்றை வெளியிட விரும்பவில்லை ஏனென்றால் நான் எதிர்பார்க்கிறேன் அவர்கள் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியிட்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆதலால் உங்களுடைய நண்பாக கேட்டுக்கொள்வது பொது வழியில் கருத்துக்களை வெளியிட வேண்டாம் அது ஈகோட் சம்பந்தமாக இன்னையும் பாதிக்கலாம் உங்களையும் பாதிக்கலாம் ஆகவே பொது வழியில் கருத்துக்களை தெரிவிக்காமல் நாங்கள் ஒரு பொது மேடைக்கு வந்து நாங்கள் இந்த ஒரு ஹெல்த் ரிஃபார்மேஷன் ஒன்றை செய்வோம் எல்லாரும் செய்ய நான் படிக்கும்போது சொன்னார்கள் உன்னால் அது செய்ய முடியாது என்று நான் சிரித்தேன் அப்போது என்னுடைய என்னுடைய ஆசான் என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு டிர ஃபோம் அண்ட் டிரெக்டர் ஜென்ரல் ஹெல்த் சர்வீசஸ் அவர் வந்த ஏ ஃபோர்ஸில் ஒரு ஒரு ஆள் அப்போ சார் சொன்னார் நீ செய்வாய் போல இருக்கிறது என்று என்னுடைய லிஃப்டில் வரும்போது என்ன சொன்னார் உன்னில் இன்னத்தையோ நான் காண்கிறேன் நீ செய்வார் போல் இருக்கிறது உன்னுடைய படிச்சு குட் நேம் வந்து கேட்டார் அப்போ நான் சொன்னேன் ராமநாதன் அர்ச்சனான்னு சொல்லி அப்போது அவர் சார் கேட்டார் சார் இது பார்த்து கொண்டிருக்கிறாரது தெரியாது Uh, Jana kan si mana? ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டம் இன்னமும் இல்லையா அரசு அலுவலகங்கள் எல்லாம் ஃபிங்கர் சிஸ்டம் வந்து பல ஹலகலமாச்சு ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டம் இல்லை என்று சொன்னால் அதை ஜிஎம்ஓ செய்த வேலை உண்மையாவே எங்களுடைய அடிப்படை சம்பளத்தை கூட்டுவோம் நாங்கள் அங்கே இருந்து ஆரம்பிக்கணும் வைத்தியர்கள் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி அதாவது வந்து என்னுடைய சம்பளம் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் இந்த ரெண்டு கடந்த ரெண்டு வருடமாக ஆனால் சாதாரணமாக ஐம்பத்தையாயிரம் அடிப்படை சம்பளத்தில் ஒரு வர்த்திய வைத்தியரை நீங்கள் வேலை செய்வோம் எதிர்பார்க்க வந்து மூட்டாள் தினம் அவர்களுடைய அடிப்படை சம்பளத்தை கூட்டுவணும் அந்த ஜிஎம்ஓ செய்ய செய்ய வேலை நாங்கள் பொதுமக்களாகவே செய்வோம் அவர்கள் வேலை மற்ற நாட்களில் வந்து பிரைவேட் வேலை செய்யலாம் அதை நாங்கள் ஒரு ஒரு பெரிய ஒரு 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 பணவசதி படைத்த ஒரு பத்து பேர் இருபது பேரிடம் கேட்போம் நாங்கள் வைத்தியசாலை பிரைவேட் யாழ்ப்பாணத்தில் ஒன்று மட்டக்களப்பில் ஒன்று கிளிநில ஒன்று மன்னாரில் ஒன்று கட்டுவோம் அங்கே நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸை போடுவோம் அதை சேரிட்டி அடிப்படையில் இருந்தால் கூட அங்கே சாதாரணமாக கொழும்பில் உள்ள ஒரு சர்ஜன் என்ன காசை எடுக்கிறாரோ சர்ஜரிக்கு அந்த காசை மக்களிடம் உள்ளவர்களிடம் அறவிடட்டும் இல்லாதவர்கள் வந்து சேரிட்டி ஃபண்ட் அந்த அதாவது அந்த ஆர்கனைசேஷன் ரன் பண்ற ஃபண்ட்லேயே நாங்கள் அவர்களுக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படியான ஒரு விஜயத்தை நாங்கள் கட்டியெழுப்போம் மாற்றம் என்பது மாறாதது அதை நீங்கள் எப்போதும் விளங்கிக் கொள்ள வேண்டும் வைத்திய நல்ல வைத்தியர்களுக்கு நடுவில் போய் நின்று கொண்டு தாங்கள் குதர்க்கமாக போடும் அதாவது டாக்டர் செந்தூரன் போன்றவர்களுடைய டாக்டர் ரோஷாந்தன் டாக்டர் இளங்கோ டாக்டர் மணிவண்ணன் போன்றவர்களுடைய கருத்துக்கள் மொத்தமாக முழு வைத்தியர்களையும் பாதிக்கின்றது அவர்களுடைய கருத்துக்கள் வந்து மொத்தமாக முழு வைத்தியர்களை பாதிக்கும் போது எல்லா வைத்தியர்களுமே மனமுடைகிறார்கள் அவர்கள் மனமுடைகின்ற போது அவர்கள் இப்போது கொடுக்கின்ற மருந்துகளில் கூட பிள்ளைகள் விடலாம் ஆதலால் வைத்தியர்களை நோக்கி தாங்கள் தயவு செய்து பொதுமக்களிடம் கேட்பது பொதுவாக தெரியாமல் ஒரு வைத்தியர் நல்ல அவருடைய பணம் சம்பந்தமான விஷயத்தில் மக்களுடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அது பொது கருத்து உள்ளது அது சாதாரணமாக நீங்கள் பலி உதா சாதாரணமாக நல்ல உதாரணம் சொல்லுகிறேன் ஐசியூவில் வந்து ஒரு என்னுடைய தந்தை இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம் அப்போது அங்கே என்னுடைய தந்தை சாக போகிறார் என்றால் சாப்பிட்றதுக்கு முன்னம் அதாவது வந்து என்னுடைய சந்தையுடைய செயற்கை ஐபிபிவிஐ கலட்டுவதற்கு முன்னம் அங்கே இருக்கிறவர்களுடைய சகோதரர்களுக்கு வந்து உங்களுடைய அப்பா நாளைக்கு சித்த ஆகவே சவ சவப்பட்டிகளை தயாராக வைத்து விடுவோம் என்று இது ஒரு பொது கருத்து இதை நான் மாற்ற முடியாது நீங்களும் மாற்ற முடியாது அப்படியானவற்றை நாங்கள் இல்லாமல் பண்ணுவதற்கு தான் நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன் அதற்கு தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் நான் மக்களிடம் சொல்வது புதன்கிழமை வரைக்கும் என்னால் பொறுமையாக இருக்க முடியும் குற்றம் சாட்டப்பட்டவர்களை எங்களுடைய சுகாதார அமைத்தே அழைத்து அவர்களுக்கு இடமாற்றம் கொடுத்து அவர்கள் இதுவரைக்குமே பெரிய பெரிய மாற்றங்களை வைத்தியசாலையிலோ அல்லது வழியிலோ செய்திருப்பார்கள் அது போனால் பரவாயில்லை என்னுடைய தாராளமான பொதுமக்களிடம் தாராளமான இன்ஃபர்மேஷன் இருக்கிறது அவர்களுக்கு எதிரான குறைபாடுகள் சம்பந்தமான டாக்டர்ஸ் வந்து கதைத்திருக்கிறார்கள் ஆகவே இந்த குற்றஞ்சாட்டப்பட்ட வைத்தியசாலை நிர்வாகிகளை வந்து நாங்கள் உடனடியாக மாற்றம் செய்து புதன்கிழமைக்குள் ஒரு மாற்றத்தை சுகாதார அமைச்சு செய்யாவிடையில் நாங்கள் மீண்டும் நெல்லூரில் சந்திப்போம் இது ஒரு வரலாறாக அமையும் மக்களின் போராட்டம் நல்லூருக்கு மாற்றப்படும் இதில் நான் என்னை ஆகுதியாக்குவதற்கும் நான் தயாராக இருக்கிறேன் புதன்கிழமை வரைக்கும் நான் பொறுமையாக பார்ப்பேன் புதன்கிழமை இரவு நான் யாழ்ப்பாணம் வருவேன் வியாழக்கிழமை காலை நாங்கள் நல்லூரில் சந்திப்போம் அதன் பிறகு மக்கள் போராட்டமாக இது மாறும் நாங்கள் இந்த ஊழல்களுக்கு ஊழல்களை பார்ப்பதற்குரிய ஓரளவு பொறுமை தான் இருக்கிறது பிரச்சனைகள் கூடிக்கொண்டே போகிறது இவர்கள் குற்றவாளிகள் எப்போவுமே கதிரைகளில் இருந்து அறிக்கை கொண்டிருக்கிறார்கள் முக்கியமாக வைசாலினி உட்பட கிட்டடியில் நீங்கள் பார்த்துருந்தால் தெரியும் கனவேர் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அதனால் புதன்கிழமை வரைக்கும் பொறுமையாக இருக்கிறேன் இந்த போராட்டத்தை மக்கள் போராட்டமாக கொண்டு சென்று நல்லூரில் சந்திப்பதற்கு நான் மறுபடியும் ஒரு வரலாற்றை ஏற்படுத்துவதற்கு நான் முடிவெடுத்து விட்டேன் புதன்கிழமைக்குள் இந்த முடிவு அதாவது என்னுடைய பிரச்சனைக்குரிய முடிவு என்னுடைய அதாவது என்னுடைய இன்கொயரி ரிப்போர்ட் தராமல் டாக்டர் இருக்கட்டும் அவர்கள் வந்து எனக்கு இப்போ எனக்கு கூட அன்று நான் விஷயத்தை உங்களுடைய மக்களுக்கு உண்மையாகவே சொல்கிறேன் என்னோடு செக்ரட்டரி என்னோட கதைக்கும் போது நான் அவர்களிடம் சொன்னேன் சார் எனக்கு சாவகச்சேரி இல்லாவிட்டால் பரவாயில்லை ஜாழ்ப்பாணத்தில் இன்னொரு இடத்தில் வேலை சர தரவும் உண்டு அப்போது இப்போது ஜாழ்ப்பாணத்தில் கூட ஜால்பாணம் போதுனா வைத்தியசாலையில் டிப்யூட்டி டிரெக்டர் போஸ்ட் என்றே ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர் அவர்களை வைத்துக்கொண்டு சார் வைத்திய சத்தியமூர்த்தி டாக்டர் நித்யானந்தா எனப்படுகின்ற ஒரு மெடிக்கல் ஆஃபீஸரை இவர் வந்து பிள்ளையாக பாவித்து அவர் அவர் டிப்யூட்டி டிரெக்டர் என்று சொல்லி சீல் பாவித்தே அவர்கள் இதுவரைக்கும் அதாவது தன்னுடைய பண ஊழல் மோசடிகளுக்காக ஒரு டிப்யூட்டி டிரெக்டர் பண்ணினால் நன்றாக இருக்கும் என்பதற்காக அவரை இவர் டிப்யூட்டி டிரெக்டராக தானே நியமித்து பெண்டிங் ரிக்வெஸ்டில் தானே நியமித்து நான் இதை பற்றி கதைக்க விரும்பவில்லை வைத்திருக்கிறார் அப்போது அந்த வெற்றிடம் அதாவது ரெண்டு வேகன்சி தான் இருக்கிறது அதுக்கு வந்து டாக்டர் தேவனேசன் சாரி டாக்டர் குவதாசன் ஐயாவும் டாக்டர் ஜமுனானந்த ஐயாவும் இருக்கிறார்கள் நான் அப்போது ஜமுனானந்த ஐயாவுடன் எடுத்து கதைத்தேன் மூன்றாவது அந்த வேக்கன்சி என்னிடம் தருமாது அப்போது நான் மக்களுடைய குரல்களுக்காக இன்கொயரிஸ் எடுப்பேன் நான் எனக்கு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் வைத்தியர் சத்யமூர்த்தி அவர்கள் ஐயா அவர்கள் டாக்டர் லால் பனாப்பிடியாவுடன் ஒரு உடன்படிக்கையை செய்து கொண்டுள்ளார் என்பது சம்பந்தமாக எனக்கு நூறு வித நம்பிக்கை ஏற்படும் வரையில் நம் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் என்னை யாழ்ப்பாணத்துக்கு விடக்கூடாது என்று வைத்தியர் லால் பனாப்பட்டி அவர்கள் சரமாரியாக முனைகிறார்கள் அவர்கள் என்னை பேராதனைக்கு அனுப்புவதற்காக உண்மையிலேயே நான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்க முன்னுமே நான் கேட்டது என்னை பேராதனைக்கு விடுங்கள் நான் ஒரு சாதாரணியாக அங்கே வாழ்ந்துவிட்டு செத்துவிட்டு விட்டு போயிறேன் இல்லை என்று சொல்லி இவர்கள் செய்த பிரச்சனையால் தான் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கிறது நாங்கள் பார்ப்போம் புதன்கிழமைக்குள் இந்த மாற்றத்தை எங்களுடைய அரசியல் கட்சிகளோ அல்லது இவர்கள் வலியுறுத்தாவிட்டால் புதன்கிழமையிலிருந்து நீங்கள் என்னை நல்லூரில் சந்திக்கலாம் அது வரைக்கும் நான் பொறுமையாக இருப்பேன் இந்த வீடியோக்களை வந்து யூடியூபில் வந்து ஏற்றுவதை நான் வந்து என்னுடைய நேரடியான யூடியூப்களை ஏற்றுவதை நான் அனுமதிக்க மாட்டேன் கோப்பிரைட் ப்ரொடெக்ஷன் அதாவது இவர்கள் இதிலேயே ஒரு ஒரு துண்டை மட்டும் புதன்கிழமையிலிருந்து அண்ணா உண்ணாவிரதம் என்று சொல்லி எழுதக்கூடிய யூடியூபர்ஸ் கூட பிள்ளையான இருக்கிறோம் நான் சொல்லியிருக்கிறேன் என்னுடைய விஷயத்தை நாங்கள் மாற்றாவிட்டால் நான் மக்களை நல்லூரில் சந்திப்பேன் என்று பொதுமக்களுக்கு அது நன்றாக விளங்கும் இப்போதைக்கு நான் சொல்லக்கூடிய தான் நான் லைவுக்கு வரக்கூடாது தான் நினைத்திருந்தேன் பட் என்னுடைய வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய சொந்தங்கள் எல்லாருமே அண்ணா லைவுக்கு வாங்குவோம் உங்களை பார்க்கணும் உங்களுக்கு பார்க்கணும்னு தான் நான் லைவுக்கு வந்திருக்கிறேன் ஐயா மனோ கணேசன் அவர்கள் என்னுடன் தொடர்பை ஏற்படுத்த விரும்புவதாக கேள்விப்பட்டுள்ளேன் நான் அவருடைய தொடர்பையும் ஏற்படுத்துவேன் நாங்கள் இதை மாற்றுவோம் உங்களுடைய வடக்கு கிழக்கை நான் அரசியலுக்கு போகக்கூடாது என்னுடைய கனவே கோல்வன் காய்த்து கொண்டிருக்கிறார்கள் நான் அரசியலுக்கு போவதாக சொல்லவே இல்லை யாராவது ஒருவர் அரசியலுக்கு போனால் அவர் நல்லவராக இருந்தால் அவருடைய வாகன சாரதியாக இருப்பேன் மட்டும்பி அதை கூட விளங்காத அறப்படித்த அரசியல்வாதிகள் சில பேர் முக்கியமாக நான் ஒரு வீடியோ ஒன்றை அடுத்ததாக என்னுடைய யூடியூபில் ஏற்ற உள்ளேன் எனக்கும் ஸ்ரீதரன் ஐயாவுக்கும் இதுவரை என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக ஒரு அடுத்த என்னுடைய யூடியூபில் நீங்கள் பார்க்கலாம் பார்க்கும்போது என்னுடைய யூடியூப்பை நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நான் பெரும்பாலும் இன்று அந்த வீடியோவை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவேன் ஸ்ரீதரன் ஐயா என்னுடைய இந்த போராட்டத்தில் எங்கே இருந்தார் எங்கே இருக்க வந்தார் இப்போது எங்கே இருக்கிறார் என்ற உண்மையை வந்து நான் அந்த யூடியூப்பில் சொல்லியிருக்கிறேன் அவர் சில சில பல பொய்கள் சொல்லியிருக்கிறார் அவர் சில பேர பேர்களை ஏமாற்றியிருக்கிறார் என்னை சந்தித்தேன் என்றெல்லாம் ஏமாற்றியிருக்கிறார் அது ச என்னுடன் கதைத்தேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார் வெளிநாட்டில் உள்ளவர்களிடம் அப்போ வெளிநாட்டில் உள்ளவர்கள் சொன்னாங்க தம்பியுடன் கதைக்கவே இல்லையா என்று ஐயானுடன் கதைக்கவும் இல்லை அது சம்மந்தமான வில உண்மைகளை நான் என்னுடைய யூடியூப்பில் அடுத்த வீடியோவாக வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறேன் அன்புள்ள யூடியூபர்ஸ்க்கு இந்த வீடியோவை நீங்கள் கொப்பி ரைட்டாக பாவிக்க முடியாது என்னுடைய கொப்பி ரைட் உள்ள வீடியோவை உங்களுக்கு விளங்காட்டி அது வந்து எனக்கு செய்யலாது ராசா பட் நீங்கள் இது சம்பந்தமான என்னுடைய பழைய படங்களை போட்டு இது சம்பந்தமாக உங்கள் கருத்துக்களை வ வெளியிடுங்கள் நான் யூடியூபர்ஸ் வந்து நீங்கள் தான் என்னுடைய போராட்டத்தை மக்களுக்கு கொண்டே சேர்த்தது என்னுடைய பலமும் மீடியாவும் யூடியூபர்ஸ் தான் நாங்கள் இவங்களுடைய போராட்டம் மாறாது பட் போராட்டம் வடிவம் மாறும் என்று சொல்லி எங்களுக்கு யாரோ வர ஞாபகங்கள் இருக்கிறது எங்களுடைய தலைவர் சொல்லி இருக்கிறார் ஆகவே அதற்குரிய போராட்ட போராளிகளாக நீங்கள் இப்போது இருக்கலாம் நீங்கள் சரியான விஷயத்தை விடுங்கள் நான் அதை ஷய பண்ணுகிறேன் நீங்கள் பிழையான விடயத்தை விட்டால் நான் அதையும் ஷய பண்ணி எழுதுவேன் நீங்கள் பிள்ளையான விடயங்களை எழுதியிருக்கிறீர்கள் என்று ஒரு சில பேர் பக்க சார்பாக உங்களுடைய வியூஸ் வர வேணும் என்பதற்காக நீங்கள் எழுதி கொண்டிருப்பீர்கள் அதனால் மக்களுக்கு வந்து பிழையான செய்திகள் போய்க் கொண்டிருக்கிறது நாங்கள் மீண்டும் சந்திப்போம் அதுவரையில் நன்றி கூறி என்னுடைய பொதுமக்கள் எல்லாருக்குமே நான் கடைசியாக சொல்கிறது நான் ஒவ்வொரு ஒருத்தராக தான் கோல் பண்ணி ஆன்சர் பண்ணி கொண்டிருக்கிறேன் அதனால் உங்களுக்கு கோல் எடுக்கவில்லை என்றால் என்னுடன் கோவிக்க வேண்டாம் நான் கட்டாயம் உங்களுடன் கோல் எடுத்து கதைக்கிறேன் அது எனக்கு மன்னிப்பை என்னை மன்னித்து அருளவும் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா ஃப்ரம் ஜெஃப்னா இந்த சேனலோட தொட இருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க